வார்த்தை இருக்கிறது, we are saved to serve others. அடுத்தவர்களுக்கு ஊழியம் செய்யும்படித்தான் கர்த்தர் உங்களை என்னை அழைத்தார். இது பவுலடியான் சொல்கிற வார்த்தை. மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமை. மீட்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு கடமை இருக்கிறது. உலகத்தில் சொல்லுகிறார்கள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அப்படியானால் ஒரு உலக மனிதர்களுக்கு அது அவசியமானால், ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவரை பின்பற்றுகிற உங்களுக்கு எனக்கும் மிக மிக அவசியம். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அது என் மேல் விழுந்த கடமை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, திருச்சபைக்கு நீண்ட காலம் போகிறோம், நீண்ட காலம் கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஆனால் இதுவரை ஒருவருக்கும் சுவிசேஷத்தை அறிவித்த அனுபவம் உங்களுக்கு உண்டா? எவன் ஒருவன் சுவிசேஷத்தை அடுத்துள்ள அறிவிக்கவில்லையோ அவனுக்கு உண்மையான ரட்சிப்பு இல்லை. உண்மையான ரட்சிப்புக்கு அடையாளமே அடுத்தவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பது. எனவே தான் வேதம் இப்படி சொல்லுகிறது, அந்த சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்காதிருந்தால் நமக்கு ஐயோ. இது எத்தனை பெரிய துக்கமான ஒரு காரியம். இன்றைக்கு அன்பானவர்களே, ஐயோ என்பது உங்களுக்கும் எனக்கும் சொந்தமானதல்ல. ஐயோ என்பது ஒரு உலக மனிதனுக்கும் தேவனை அறியாத மக்களுக்கும் ஐயோ. வேதத்தில் பல இடங்களில் ஐயோ என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மதுபானத்தை தேடி ஓடுகிறவர்கள், இப்படி பலருக்கு ஐயோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே மீட்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. பவுலடியான் சொல்கிறான், எனக்கு ஐயோ. அதனுடைய கருப்பொருள் என்னவென்றால், அன்பானவர்களே, இது அத்தனை மேன்மையானது, அது அத்தனை அதில் அது முக்கியமானது. இன்றைக்கு திருச்சபைக்கு போகிற அநேகர் இந்த உண்மையை மறந்து விடுகிறார்கள். நம்முடைய செய்தி என்னவென்றால், ப்ராக்டிக்கல் பர்சனல் இவாஞ்சலிசம். அதாவது பிரசங்க பீடத்திலிருந்து பிரசங்கம் பண்ணுவது வேறு, பிரசங்க பீடத்துக்கு வெளியே வந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வது வேறு. ஆங்கிலத்தில் இப்படி சொல்வார்கள், ஈச் ஒன் கேட்ச் ஒன். உங்களோடு பேசுகிற நான் ஒரு தனித்தாள் நபர் மூலமாக ஆண்டவரை அறிந்து கொண்டேன். என்னுடைய பள்ளி பருவத்து நாட்களில் ஒரு கூட்டங்களுக்கு போகவில்லை, திருச்சபைக்கு போகவில்லை. என்னோடு படித்த ஒரு சக மாணவர் தான் ஆண்டவரை குறித்து எனக்கு சொன்னார். அவருடைய அந்த தனிப்பட்ட ஊழியம்தான் என்னை கிறிஸ்துவ நடத்துகிறது. அவர் 1970ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார், ஜனவரி மாதம். நான் ஆகஸ்ட் மாதம் ஏற்றுக்கொண்டேன். பாருங்கள், ஒரு 6-7 மாதங்களுக்குள்ளே அவருடைய அந்த பாரம், எப்படியாகிலும் ஆண்டவரை குறித்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு.